மனோஜை ரவுண்டு கட்டி அடித்த முத்து, ஜீவா திருப்பி கொடுத்த பணம் அடுத்த பாயாசம் ரோகிணிக்கு தான். ஸோ எனவே இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மனோஜ் தன்னுடைய சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். அப்படிதான் டீலர்ஷிப் கொடுத்த சந்தோஷ் அப்படிங்கிறவர் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை நடிக்க சொல்லி கொடுத்த அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை மொத்த குடும்பத்துக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டாரு. ஆனாலும் முத்து, நாங்கள் எங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட கேட்பாரு. அதுக்கு மனோஜ், சந்தோஷ் சார் பணம் எல்லாம் கொடுக்கல, ஆனால் முத்து கண்டிப்பாக இந்த விளம்பரத்தில் நடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா போய் சொல்லிட்டாரு. உடனே முத்து, சந்தோஷ் சார் சொல்லிட்டாருன்னா ஓகே நாங்கள் நடிச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சம்மதமும் கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே ஒத்துக்கிட்ட நிலையில விஜயா ரூமுக்குள்ள இருக்கும்போது யாருக்குமே தெரியாம மனோஜ் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு மட்டும் நடிச்சு கொடுக்கறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. அந்த பத்தாயிரத்தை பார்த்ததும் விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டாங்க. அடுத்ததா எல்லாருமே ரெடியாகி மனோஜோட ஷோரூம் கடைக்கு வந்துட்டு போயிட்டாங்க. அங்கே அண்ணாமலை அண்டு விஜயா தான் அந்த கடைக்கு ஓனராகவும், பணக்காரங்கள்ல இருந்து ஏழைகள் வரைக்கும் யார் வேணாலுமே பொருளை கம்மி விலைக்கு வாங்குற வகையில் எல்லா பொருளுமே தரமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அந்த விளம்பரத்தை நடிச்சு கொடுக்கணும். அந்த வகையில் ரோகிணி அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா காசு பணத்தை பெருசாக நினைக்காம பெரிய தொழிலதிபராக வர்றது போல ஆக்டிங் கொடுத்து பொருட்களை வாங்கணும். அடுத்ததாக ரவி அண்டு ஸ்ருதி இருக்கிற பணத்தில் என்ன பொருட்களை எல்லாமே வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நடுத்தர குடும்பத்தினராக நடிச்சிட்டாங்க. அடுத்ததாக வழக்கம் போலவே முத்து அண்டு மீனா பணம் இல்லாத வீட்டில் தவணை முறையில் பொருட்களை எப்படி வாங்குவாங்களோ ஸோ அதே போல் நடிக்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட். இதை கேட்ட முத்து மீனாண்டு அண்ணாமலை கிட்ட, இப்போ கூட நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்கணும் அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி நொந்து போய் புலம்புறாரு. உடனே மீனா, இந்த நிலைமை கூடிய சீக்கிரத்திலேயே மாறிடுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தவங்களுமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நடிக்கும்போது அதில் ஏகப்பட்ட தவறுகள் நடக்கிறதுனால ஷூட்டிங் எடுக்க வந்தவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. அதோட முத்துவோட அப்பா அண்ணாமலையையுமே மரியாதை இல்லாமல் பேர் சொல்லி கூப்பிடுறதுனால முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஷூட்டிங் எடுக்கிறவர் பார்த்தீங்கன்னா யாருக்குமே மரியாதை கொடுக்காம மட்டம் தட்டி பேசுறத பார்த்ததும் கோவத்தில் முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாரு. உடனே அந்த ஷூட்டிங் எடுக்கிறவர், நீங்கள் யாரோ ஒன்று சும்மா நடிச்சு கொடுக்கல, நீங்கள் நடிக்கிறதுக்கு சந்தோஷ் சார் மொத்தமாக ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறாரு, இந்த உண்மையை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அங்கே இருக்கிறவங்க பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா சேர்ந்து மனோஜை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளையா மனோஜ் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிச்சுட்டு சொல்லலான்னு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுமே கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சந்தோஷ் சார் பணம் கொடுத்ததை ஏன் மறைச்ச அப்படிங்கிற மாதிரியா தான் கேட்டாங்க. ஆனால் அதை சொல்லாமல் மனோஜ் பார்த்தீங்கன்னா சமாளிக்க பார்த்ததுனால ரவி அங்கே இருக்கிற பொருளை தூக்கிக்கிட்டு கோவத்தில் மனோஜை அடிக்க போயிட்டாரு. அதுக்கப்புறமா முத்து தடுத்து இவனுக்கெல்லாம் கையால் பேசினா மட்டும்தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி மனோஜை அடிக்க போயிட்டாரு. ஸோ அந்த வகையில் மனோஜை ரவுண்டு கட்டி முத்து ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி அண்ட் விஜயா பார்த்தீங்கன்னா தடுத்துடுறாங்க இதை.
மனோஜ் சொன்ன ஒரு பொய் வெளியே வந்ததுக்கே இந்த அளவுக்கு ஆக்ரோஷம் அப்படின்னா, ஜீவா முப்பது லட்சம் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை வச்சு தான் ரோகிணி அண்ட் மனோஜ் ஷோரூமே ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சால் மட்டும்தான் கண்டிப்பாக இனி முத்துவோட உண்மையான ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் ரோகிணியினுடைய பொய்யும் பித்தலாட்டமும் முத்துவுக்கு கண்டிப்பாக தெரிய வரணும். முத்துக்கிட்ட சிக்கி சின்னாபின்னமாக போகிற ரோகிணி அவஸ்தைப்படணும். ஸோ அந்த வகையில் அடுத்த பாயாசம் ரோகிணிக்கு தான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கூடிய சீக்கிரத்திலே ரோகிணி மாட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.